திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி அமைந்த பிறகுதான் அவரது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களின் நிறுவனமான ஜி ஸ்கொயர் நிறுவனம் வளர்ச்சியடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பல லட்சம் டிரான்சாக்சன் பண்ணும் அளவிற்கான பொருளாதார ரீதியாகவும் நிலங்களை விற்கவும் வாங்கவும் வகையில் ஜி ஸ்கொயர் நிறுவனம் தமிழகத்தில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு மிக முக்கியமான காரணம் அவரது மாமனாராகவும் தமிழகத்தின் முதல்வராகவும் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் செய்த பண மோசடிதான் என்றும், இதற்கு முன்பாக ஜப்பான், சிங்கப்பூர், துபாய் போன்ற நாடுகளுக்கு தமிழகத்தின் முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்றுள்ளார் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அது அனைத்துமே அவரது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களுக்காகத்தான் என்றும், அவர் கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு சட்டத்திற்கு எதிராக பண பரிவர்த்தனை செய்தது ஸ்டாலின் அவர்கள்தான் என்று தற்பொழுது ஆதாரங்களுடன் நிரூபித்திருக்கிறார் சவுக்கு சங்கர் அவர்கள். விரைவில் அதனை அனைத்தையும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கொடுக்கப்படும் என்றும், விசாரணையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முதல்வர் ஸ்டாலின் என்று கூட பார்க்காமல் அவரையும் அவரது மருமகன் சபரீசன், உதயநிதி ஸ்டாலின் இவர்கள் மூவரையும் விசாரணைக்கு எடுத்து அனைத்து உண்மைகளையும் பெறப்பட்டால் நிச்சயமாக தமிழகத்தில் திமுக ஆட்சி கலைக்கப்படும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவுதான் தற்பொழுது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பாக அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் வேலை வாங்கி தருவதாக சட்டத்திற்கு புறம்பாக பண பரிவர்த்தனை செய்ததன் காரணமாகத்தான் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டு முன்னூற்றி எழுபது நாட்களுக்கு மேலாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரது அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டார். ஆனாலும் அவரது ஜாமீன் தற்பொழுது வரை வழங்கப்படவில்லை நீதிமன்றம். இதே நிலைமைதான் தமிழகத்தின் முதல்வருக்கும் வரும் என்றும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் ஜி ஸ்கொயர் நிறுவனமானது சமீபத்தில் ஆறு மாதங்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரைடு நடத்தினார்கள். அதில் முன்னூற்றி ஐம்பது கோடிக்கு மேலாக கருப்பு பணங்கள் இருந்ததாகவும் உடனடியாக நிறுவனத்திற்கு சீல் வைத்ததோடு மட்டுமல்ல சபரீசனையும் கைது செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் தலைமறைவாக இருந்த சபரீசன் அவர்கள் கைது நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றமும் உத்தரவுகளை பிறப்பித்தது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்று யார் காலை பிடித்தார் என்றும் நமக்கு தெரியும். அதற்கு பிறகு வழக்கு தடை செய்யப்பட்டது, இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டது. தற்பொழுது இந்த வழக்கு மீண்டும் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. சட்டத்திற்கு புறம்பாக பண பரிவர்த்தனை செய்த ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அவரது மருமகன் சபரீசன் அவர்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.